எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஒரு ஏக்கரில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க விவசாய நிலம். அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் நல்ல ஒரு பொருத்தமான நிலமாகவே இருக்கும். மொத்தம் நாலுமா இருக்குது. ஒரு ஏக்கர் நூறு குழின்னு சொல்லுவாங்க. ஒரு குழி ரேட்டு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம், நெகோஷியேட்டபிள் தான். போர் போட்டிருக்காங்க, ஆனால் இபி சர்வீஸ் லைனு இன்னும் வரல. வாய்க்கா வாய்க்காலுக்கு அடுத்து நம்ம நிலம் இருக்குது. ரோடு செப்பரேட்டாக தனியாக இருக்குது, சின்னதாக ஒரு ரோடு. அந்த சின்னதாக ஒரு ரோட்லேருந்து வாய்க்கால்லேருந்து வந்து தான் இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலத்துக்கு வரணும். நேரடியாக ரோடு ஃபேஸிங்கில் இல்லை. இதுதான் இப்போ நம்ம காமிச்சோமே அந்த வரப்பு பக்கத்தில் தான் சின்னதாக ஒரு ரோடு வருது. அந்த ரோட்லேருந்து இந்த வாய்க்காலில் ஒரு கான் மாரி போட்டு வழி கொடுத்துருவாங்க. ஒரு குழி ரேட்டு வந்துட்டு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்டு தான். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி லோ பட்ஜெட்டில் வீடு பிளாட்லாம் வேணும்னாலும் நிலத்துக்குடி நீடூர் சைட்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.